சத்தமே இல்லாம ரிலீஸ் ஆகி மக்களை கவர்ந்த படம்னா கில் தான். ஒரு ஜான்விக் படம் பார்க்குறோம்னா எப்படி ஒரு ஆக்ஷன் இருக்குமோ, எப்படி இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஏற்படுமோ, அதுதான் இந்த படம். படம் ஆரம்பிச்சு 10வது நிமிஷத்துல இருந்து ஆரம்பிக்கிற ஆக்ஷன் வந்து படம் ஃபுல்லா. ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 90% ட்ரெயின்லேயே நடக்கிற கதை. எந்த ஒரு இந்தி இயக்குனரும் செய்யாத படம். ரத்தம், கொலை, ஆக்ஷன், அதிரடி இதெல்லாம் சேர்ந்த படம் தான் கில். இந்த படம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமே இல்லாம வந்து ஜெயிச்ச படம். விறுவிறுப்பான வெறும் திரைக்கதையை மட்டுமே நம்பி போடப்பட்ட முதலீடு கரெக்டா சக்சஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஹீரோ வந்து லக்ஷயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிவி ஆர்டிஸ்ட், நல்லா நடிச்சிருக்காரு. இது நல்ல ஓப்பனிங். ஒரு ஒரு சாதாரண ஒரு நடிகர் வந்து ஒரு ஹீரோ மாசுதுன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட்ல இருந்து கோலிவுட் வர உங்களுக்கு ஆக்ஷன் படம் தான் அதிக அளவு மக்களை வந்து ரசிகர்களுக்கு வந்து நடிகர்களுக்கு ரசிகர்களை உருவாக்கும். ஸோ அந்த ஆக்ஷன் படம் தான் வந்து இப்போ லக்ஷயாவுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் படம்னாலும் டிவிசி ஆர்டிஸ்டா இருந்து வந்தாலும் சரி, இந்த படம் வந்து அவருக்கு ஒரு நல்ல நேம். ஹீரோயின் tanya வந்து அதுவும் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் தான். லவ் போர்ஷன்லாம் நல்லா ஸ்கோர் பண்றாங்க. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசிஷ் வித்யார்த்தி அவர் வந்து ஒரு சிம்பிளான ஒரு வில்லன் குழு தலைவர்னாலும் நல்லா நீட்டா பண்ணியிருப்பாரு. இன்னொருத்தர் வந்து Raghav Juyal வரும். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா காமெடி, இது உங்களுக்கு அந்த வில்லனுக்குரிய போர்ஷனை வந்து கரெக்டா நிரப்புறதுக்கான விஷயம், படத்தோட ஸ்கிரீன் பிளே ஃபாஸ்டா மூவ்மெண்ட்டுக்கு இருக்கும். படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த இடத்துல சுவாரஸ்யம் குறைய போதோ அந்த இடத்துக்கு ஏத்தாப்புல கரெக்டா அந்த டச்சிங், அந்த ராகவ் கேரக்டர் வந்து நல்லா டயலாக் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ நம்ம அந்த கமாண்டோட ஃப்ரெண்டு கேரக்டர் அபிஷேக் நடிச்சிருக்காரு. அவர் அவருக்கான பாத்திரத்தை வந்து கரெக்டா பண்ணியிருப்பார். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா லாஜிக்கா யோசித்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பிரச்சனை தான். ஆனா நம்ம வந்து லாஜிக்கா யோசிக்க முடியாம இந்த படத்தோட திரைக்கதைகள் பெஸ்டா இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த படம் வந்து மக்களை வந்து ஆடியன்ஸை வந்து கவர்ந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை படம் பார்க்க போறாங்க. இப்ப இருக்க தொழில்நுட்ப காலத்துல வந்து நம்ம இப்படிலாம் எப்படி ட்ரெயின்ல வந்து கொள்ளையடிக்க முடியுமா ஸோ அப்படின்னு அது இந்த லாஜிக்கை விட்டுருங்க. ஸோ படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் பிரியர்களுக்கான ஒரு நல்ல படம் தான், அதுல எதுவும் டவுட்டே இல்லை. இந்த படத்துல வந்து முக்கியமா பாராட்டணும்னா ஸ்டண்ட். ஸோ அந்த ஸ்டண்ட் டீமை பாராட்டணும். கேமரா, அதாவது ஒரு படம் எடுக்கிறது ஒரு சாதாரண ஒரு படத்துக்கே கேமரா வந்து என்ன சொல்றது, ஒரே ஷாட்டை வந்து 3 விதமா 4 விதமா எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெயின்லேயே எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து கேமராவுடைய கோணங்கள் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிக அளவு உழைப்பை கொடுத்துருக்கும். ஸ்டண்ட்டுக்கும் தான். ஸோ இதை தவிர முக்கியமாக வந்து எடிட்டிங். ஸோ இந்த படத்துல வந்து எடிட்டிங் பக்காவா இருக்கும். ஒரு ஒரு கதையை வந்து திரைக்கதை வந்து நீங்க எவ்வளவுதான் நல்லா சொன்னாலும் அது எடிட்டிங்ல தான் கரெக்டா டேபிள்ல வந்து பூர்த்தி ஆகுது. ஸோ அதுக்காக இந்த எடிட்டிங் டீமையும் பாராட்டணும்.
இந்த படத்தை வந்து ஒரு சிம்பிளான கதை, இதை ஒரு நம்பி வந்து போட்ட ப்ரொடியூசர் அந்த டீம் குழுவுக்கும் ஒரு நல்ல பாராட்டுகள் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் வந்து இந்திய சினிமால வந்து இதுவரை வரல. ஸோ இது வந்து ஒரு முதல் முயற்சி, அது ஒரு நல்ல அட்டம்ப்ட், ஒரு நல்ல ஹிட் படம். பெருசா பப்ளிசிட்டி இல்லை, ஆனா வந்து பாத்தீங்கன்னா மவுத் டாக் மூலமா இந்த படம் வந்து பெரிய அளவு ஒரு பேசப்பட்ட படம். இந்த படத்தோட கதைன்னு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண சிம்பிள் ஸ்டோரி தான். இரு ட்ரைன்டு கமாண்டோ, இவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய ஒர்க்கை முடிச்சுட்டு போறாங்க. நைட்டு தூங்க போறப்ப அவங்க செல்போனை ஆன் பண்றாங்க. ஸோ கமாண்டருடைய ஃப்ரெண்டு அவருக்கு வந்து மெசேஜ் வருது. அப்போ அவங்க கால்கிட்ட இருந்து கால் வந்திருக்குப்பா, மிஸ்டு கால் நிறைய வந்து இவர் செல்லை ஆன் பண்றாரு. காதலி வந்து ஒரு விஷயா missed call missed call missed call. So அதுக்கடுத்து அவங்க சொல்றாங்க, அப்பா வந்து மேரேஜுக்கு ஒன்று எனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உடனே இவர் வந்து அதை தடுக்கிறதுக்காக அங்க ஊருக்கு போறாரு. அங்க பார்த்தா ஒரு நல்ல ஒரு அவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், துப்பாக்கி இந்திய பாதுகாப்பு படை வீரர்கள் தான் இருக்காங்க. இவர் கூட்டிட்டு போலான்னு பாக்குறாரு. அவங்க காதலி வந்து இல்ல, இங்க இருந்து நீ உயிரோடய போக முடியாது அப்படின்னாரு. ஸோ அடுத்து வந்து இவங்க வந்து திருமணத்துடைய அடுத்த நிகழ்ச்சிக்காக போறப்ப பாட்னா டு டெல்லி ட்ரெயின்ல போறாங்க. வந்து பாத்தீங்கன்னா இரவு நேர கொள்ளை கூட்டம். ஸோ ட்ரெயின்ல வந்து திருட வர்றாங்க. ஸோ இவங்களுக்கு ஏற்படக்கூடிய உரசல், மோதல், இதுதான் படத்துடைய கதை. இதை வந்து எப்படி சுவாரஸ்யமா சொல்லணுமோ அதை தான் சொல்லியிருக்காங்க இந்த படம். படத்துல வந்து எந்த இடத்துலயும் ஒரு போர் அடிக்காது. படம் ஆரம்பிச்சதுல விறு விறு விறுன்னு கதை நகரும். இதுதான் படத்துடைய சுவாரஸ்யம். நம்ம ஒரு படம் பார்க்கணும்னா ஒரு தடவை பார்க்கலாம். இந்த படம் வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் பார்க்கறதுக்கான அதுக்கான ஒரு தூண்டுதலை தருது. ஸ்கிரிப்டும் அதுக்கேற்ற அளவு உட்காருது. ஸோ இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பெரிய அளவு சக்சஸ் கொடுத்துருக்காரு நிகில் நாகேஷ். ஸ்டண்ட்டும் சரி, கேமரா, எடிட்டிங், மியூசிக், இதை தவிர முக்கியமா வந்து ப்ரொடியூசர். அதாவது பணம் போடுறதுன்றது வந்து இந்த கதையை அவுட்லைன் நீங்க சொன்னீங்களே யாரும் உடனே எல்லாமே யோசிப்பாங்க. ஆனா ஒரு நம்பி வந்து பணம் போடுறதுன்றது பெரிய விஷயம். இது வந்து என்னன்னா இந்திய சினிமாவுக்கு ஃபர்ஸ்ட் தடவையா சரி இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் ஒரு கொரியன் படத்துலதான் இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்திய சினிமாவுக்கு அடுத்த வேற லெவலை நோக்கி போற படம் தான். நம்பி படம் பார்க்கலாம்.